சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வினோதா கோகுல்நாத். நாங்கள் இங்கே கொட்டிவாக்கத்தில் கழனி நேட்டிவ் ஃபார்ம்ன்ற பேரில் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். 4 வருஷமாக IT வேலையை விட்டுட்டு இப்போ ஒரு இது வந்து 4th year நாங்கள் பண்ணிகிட்ருக்கிறது. கீரை, காய்கறி இவ்வளோ நாள் பண்ணிகிட்ருந்தோம். இப்போ வந்து ஒரு 2 இயர்ஸாக மக்கள் அதை வாங்கிட்டு போகும்போது நம்மளுக்கு வந்து கிராசரிஸே இருந்தால் நல்லாயிருக்கும், மற்ற பொருளும் நீங்கள் வாங்கி வைங்க, உங்ககிட்டே எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லும் போது அந்த தேடலில் நிறையா மக்களை போய் சந்தித்தோம். யார் யாரெல்லாம் நம்மள மாதிரி இயற்கை விவசாயம் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட போய் என்னென்ன இருக்கோ, யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்னு ஃபஸ்ட்டு பார்த்து அவங்கக்கிட்ட என்னென்ன கிடைக்குதோ அதை வாங்கி வைக்க ஆரம்பித்தோம். எண்ணெயிலேருந்து ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு கடலெண்ணெய், நல்லெண்ணெய், அப்புறம் தேங்காய் எண்ணெய், அப்புறம் விளக்கெண்ணெய் இதெல்லாம் பண்ணோம். அப்புறம் நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி. கருப்பட்டிலாம் பார்த்திங்கன்னா திருச்செங்கோட்டிலேருந்து எங்களுக்கு வருது. நாட்டு சர்க்கரை வந்து எங்களுக்கு கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து வருது. ஸோ இந்த மாதிரி அடுத்தது வந்து அரிசி வகைகள்லாம் பார்த்தோம். ஒவ்வொரு அரிசியுமே ஒவ்வொரு ஃபார்மர்கிட்டேருந்து வாங்குவோம். ட்ரெடிஷ்னல் ரைஸ் வெரைட்டியில் ஒரு 18-20 வெரைட்டிஸ் நாங்கள் வச்சுருக்கோம். அதையும் தாண்டி இப்போ உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, மண்கட்டிய துவரை, மொச்சை, அப்புறம் காராமணி, இந்த மாதிரி கிளஸ்டராக பண்ணுறவங்க, அப்புறம் தனித்தனியாக இதை மட்டுமே பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயும் வாங்கி பண்ணிருக்கோம். இதை தவிர நெய், பன்னீர், பட்டர், பால் இதையும் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் சிறுதானியங்கள்லாம் வந்துட்டு கொல்லிமலை இல்லைன்னா தேனி ரெண்டு இதுலேருந்து வருது. மலைப்பகுதியிலேருந்து வாங்கி ட்ரைப்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து வேல்யூ ஆட்ஸும் பண்ணுறோம். ஸோ இப்போ நெல்லிக்காய், இங்கே நெல்லிக்காய் சீசன் வரப்போ நிறையா இருக்கும். ஸோ நெல்லிக்காய் எக்ஸ்ட்ராக்டு அதை வந்து சாராக எடுத்து கொடுக்குறோம். இன்னொன்று வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் போட்டு தரோம். அப்புறம் நெல்லி கேண்டி பண்ணி கொடுக்குறோம். அப்புறம் நாட்டு அத்தியில் வந்துட்டு ஒருத்தர் நாட்டு அத்தி, தேனத்தி, அப்புறம் அதில் இலகம், அதனால் ஜாம், அப்புறம் அதில் வந்து இந்த மால்ட் மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அவங்களோட ப்ராடக்ட்ஸும் அது ரொம்ப ஃபைபர் ரிச்னால நம்மளுக்கு அதையும் வாங்கி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுன்றதுக்காக அதையும் பண்ணுறோம். அப்புறம் பழனியில் வந்து ஒருத்தர் சிகப்பு கொய்யா தோட்டம் வச்சுருக்காரு. அதில் வந்து நம்ம பை ப்ராடக்டாக நம்ம வந்து சிகப்பு கொய்யா ஜூஸ் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதை ஜூஸாக போட்டு கொடுத்துட்ருக்கோம். அவங்க அங்கேருந்து நம்மளுக்கு அனுப்பிச்சிடுவாங்க, இங்கே நம்ம அதை பேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதையும் தாண்டி நம்ம வந்துட்டு இப்போ இட்லி பொடி, ரசப்பொடி, அதுக்கப்புறம் சாம்பார் பொடி, கறி மசாலா, பிரியாணி மசாலா, கரம் மசாலா, பார்த்திங்கன்னா ஸ்வீட் ஐட்டம்ஸ்னால் நம்ம லட்டு, இந்த கம்பு லட்டு, ராகி லட்டு இதெல்லாம் வைக்கிறோம். கடல உருண்டை வந்து நம்ம எப்படி செய்கிறோன்னா, திருவண்ணாமலையில் ஒரு ஃபார்மர் மட்டும்தான் அந்த வெரைட்டி பண்ணுறாரு. அது வந்து சிறுமணி பருப்புன்னு சொல்லுவோம். அந்த பருப்பு வந்து சின்னதாக தான் இருக்கும், ரொம்ப சின்னதாக இருக்கும். ஆனால் அதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து நல்லா வறுத்துட்டு, வாணலில் வறுத்துட்டு அதை புடச்சி தோல் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை நாட்டு சர்க்கரையும் வேர்க்கடலையும் போட்டு உரல்ல இடிப்போம். ஸோ இடிக்கும் போது அதை 1க்கு 2ஆக இடிக்கும் போது நல்லா அந்த நாட்டு சர்க்கரையும் அது நல்லா பைண்ட் ஆகும் போது நம்மளுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதை வந்து சீக்கிரமாக நம்ம கொடுத்துருவோம். இப்போ கஸ்டமர் இன்றைக்கி கேட்குறாங்கன்னா அப்படின்னா இன்றைக்கி சாயந்தரமோ நாளைக்கோ செஞ்சு கொடுக்கும் போது அதோட ஒரு 10 டேஸ்க்குள்ளே சாப்பிட்றணும். ஆனால் அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம வெளியில் அந்த பார் மாதிரி சாப்பிட்றத விட இது நல்லாயிருக்கும். அப்புறம் இதோட அந்த ப்ரோட்டீன் கண்டென்ட்டும் சூப்பராக இருக்கும். வெளியில் அந்த பெரிய பருப்பு வாங்கி சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நம்ம கடலை எண்ணெயுமே அந்த பருப்பில் தான் நம்ம ஆட்டுறோம். ஸோ இதோட கொலஸ்ட்ரால் லெவல் வந்து கம்மியாக இருக்கும். அப்புறம் ராகி லட்டு, கம்பு லட்டு, அப்புறம் மாப்பிள்ளை சம்பா லட்டு, பாசிப்பருப்பு உருண்டை, இதெல்லாமே செய்கிறோம். இதுக்கப்புறம் பிக்கிள் வெரைட்டிஸ்லாம் பண்ணிருக்கோம். ஸோ நம்ம வீட்டில் எப்பயும் எப்படி செய்வோமோ, அம்மா என் கூட இருக்காங்க. ஸோ அம்மா ஊர்லலாம் நம்ம எப்படி நம்ம கறி மசாலா, அப்புறம் பிக்கிள்ஸு, அந்தந்த சீசனில் என்னென்ன வெரைட்டிஸ் ஆஃப் பிக்கிள், இது லெமன்னா லெமன் பிக்கிள் போடுவோம். அப்புறம் நார்த்தங்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், அப்புறம் சீசனில் கொத்தமல்லி வந்து நிறையா வந்துச்சுன்னா கொத்தமல்லி தொக்கு, அப்புறம் கருவேப்பிலை தொக்கு, புதினா தொக்கு, இதெல்லாமே பண்ணுவோம். ஸோ என் கூட அம்மா இருக்கிறாங்க, அவங்களோட கைடன்ஸில் தான் இதெல்லாம் பண்ணுறோம். இதில் வடகம், இந்த வெங்காய வடகம் இருக்குது, தாளிப்பு வடகம், அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே வந்து நிறையா ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் என் கூட சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து இந்த ஹெல்த் மிக்ஸு நம்மக்கிட்டே பொருள் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க செஞ்சு கொண்டு வருவாங்க. ஸோ அதெல்லாம் யார் நல்லா பண்ணுறாங்களோ அவங்க அதை செஞ்சு கொடுப்பாங்க. இதுக்கப்புறம் ஷேக்கா பொடி, ஹெர்பல் பாத் பவுடர் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் முன்னெல்லாம் வந்துட்டு ஒரே ஒரு கம்பெனி தான் இருக்கும், அவங்ககிட்ட தான் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ நிறைய பிராண்ட்ஸ் வந்துருச்சு. ஆனால் நம்ம ட்ரெடிஷ்னலாக எப்படி முன்னெல்லாம் பண்ணுவாங்களோ அதே மாதிரி ஷேக்கா போட்டால் நுர வராது தான், அந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம ஷேக்காயும். ஆனால் நல்லாயிருக்கும், முடி நல்லா ஷைனிங்காக சூப்பராக இருக்கும்.
இப்போ துணைவியார் சொன்ன மாதிரி நம்மக்கிட்ட வந்து பாரம்பரிய அரிசி, அப்புறம் சிறுதானியங்கள்லேருந்து பருப்பு வகைகள், நம்ம வீட்டுக்கு தேவையான ஆல்மோஸ்ட் எல்லா வெரைட்டிஸும் நம்மக்கிட்ட இப்போது அவைலபிளாக இருக்குங்க. நம்மக்கிட்ட மொத்தம் ஒரு க்ளோஸ் டு 200 ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் இப்போது. இது பண்ணுறது மூலிமா பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் என்னால் வந்து எடுத்து சொல்ல முடியும். இதனால் வந்து என்னென்னலாம் நமக்கு நன்மைகள் சொல்லிட்டு, டைரெக்டாக வந்து விவசாயிங்களுக்கு வந்து பெனிஃபிட் போகுது. ஒரு பொருள் வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு 100 ரூபாய் கொடுத்து மக்கள் வாங்குறாங்க அப்படின்னா அதில் வந்து 50லேருந்து 60 ரூபா வரைக்கும் வந்து யார் அந்த பொருளை தயாரித்து கொடுக்குறாங்களோ, யார் விளை வச்சு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு போயிடும். அதனால் தொடர்ச்சியாக அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள், இந்த 60%ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மற்ற கிராமங்களில் இருக்க மக்களுக்கு வந்து போய் சேர்றது கிடையாது. ஆனால் நமக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் நம்மளால் அதிக வால்யூம் கொடுக்க முடியாது. பட் நம்மளால் முடிஞ்சுது. நம்மக்கிட்ட பொருள் வாங்குற மக்கள் எவ்வளோ வாங்குறாங்க, பொருள் வாங்குறாங்களோ அதுக்கு அந்த வால்யூம் வந்து நம்மளால் கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ண முடியுது அவங்களுக்கு. அது ஒரு பெரும் நிறைவு இருக்குது எங்களுக்கு. அதை தாண்டி நிறைய இல்லத்தரசிகள் வந்து அவங்களோட எக்ஸ்பர்டைஸ், அதாவது நம்ம வீட்டில் அப்பா அம்மா வந்து இந்த மசாலா செய்கிறது, அப்புறம் இந்த இவங்க சொன்ன மாதிரி இந்த வடகம் செய்கிறது, ஊறுகாய் செய்கிறதுலாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டைலில் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுவும் அந்தந்த வெயில் காலத்தில் இதெல்லாம் பண்ணி வச்சுக்கணும்னு அந்த காலத்தில் ஒரு லிஸ்ட்டே வச்சுருப்பாங்க. அந்த பருவத்தில் இதெல்லாம் பண்ணி வீட்டில் ஸ்டோர் பண்ணிக்குவாங்க. அடுத்த 6 மாதத்துக்கு வந்து அது கிடைக்காம போயிடும், மழை காலத்தில் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கூட பெரியவங்க இருக்கிறதுனால எங்களுக்கு அது கொஞ்சம் சாத்தியமாக இருக்கிறதுனால எங்களால் முடிஞ்ச சின்ன ஸ்கேலில் அதையும் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த மாதிரி முக்கியமாக அந்த நெய் பற்றி சொல்லி ஆகணுங்க. நெய் வந்து நமக்கு வந்து பாரம்பரிய முறைப்படி நெய் அப்படின்னா எப்படி நம்ம பார்த்துருக்கோம் சின்ன வயசில். மோஸ்ட்லி கிராமத்தில் வளர்ந்தவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், இல்லை வீட்டில் வந்து பெரியவங்க பாட்டியம்மாலாம் இருந்தாங்கன்னா தெரிஞ்சிருக்கும். வீட்டில் அவங்களுக்கு பால்லேருந்து தயிராக்கி தயிரை வந்து அதுலேருந்து சிலுப்பி வெண்ணெய் எடுத்து வெண்ணெயை உருக்கி கடைசியாக ஒரு சிலர் முருங்கையில் போட்டு எடுப்பாங்க, சிலர் முருங்கையில் போடாமல் வச்சுக்குவாங்க. இவ்வளோ தான் ப்ராசஸ். அதுதான் நெய் அப்படின்னா. இன்றைக்கி வந்து நெய் வந்து நிறைய பரிணாமங்களில் நம்ம வந்து வெவ்வேறு மாதிரி பண்ணுறோம். நம்ம நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற நெய் சுத்தமான பசு நெய், முருங்கையில் போட்டு எப்படி நம்ம அந்த காலத்தில் பண்ணுவோமோ அதே மாதிரி பண்ணி ஒரு நெய். அதனால தான் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட நெய் வந்து நம்ம கூட வந்து ஒரு 5 வருஷ காலமாக அது ஒரே நெய் தான் நம்மக்கிட்ட இருக்குது. நமக்கு பண்ணி கொடுக்குறவங்களும் அதே தான், பெரிய லார்ஜ் ஸ்கேலில் பெரிய ப்ராசஸ் பண்ணுறவங்களாம் இல்லை, சிம்பிளாக வீட்டில் வந்து பண்ணி கொடுக்குறவங்க. அதனால் தொடர்ச்சி நம்மளால் கொடுக்க முடிஞ்சிட்ருக்கு. நம்மளோட நெய் வந்து மக்கள் மத்தியில் கேட்டால் வந்து இது ஏகப்பட்ட பேருக்கு தெரிஞ்சிருக்கும் நெய். ஸோ நெய் வந்து எப்பயுமே இந்த தன்மையோடு இருக்கிறதா நம்ம சாப்பிட்ணுங்க. அதுக்கு பேர் தான் நெய். நம்ம மருத்துவ குணங்கள் நிறைந்த நெய்னா இதுதாங்க. சரி, இப்போது இதையெல்லாம் பார்த்தாச்சு. இதோட கழனி ஃபார்ம்ஸ் முடிஞ்சிச்சுன்னா அப்படின்னு கிடையாது. இதை தாண்டி நம்ம வந்து சமூகம், நம்ம கூட சமூகத்தோடு நம்ம இணங்கி போகும்போது அடுத்தடுத்து எங்கள் அவங்களோட தேவைகள் அப்படின்னு எங்ககிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா. நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வருது இல்லையா. நம்ம கூட கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆயிடுச்சு இன்றைக்கி வந்து சமூகத்தோட பயணிச்சுட்டு இருக்கோம் நம்ம. ஸோ இங்கேயே நம்ம விவசாயம் பண்ணுறோம், நம்ம என்ன பண்ணுறோங்கிறத வந்து எப்போ வேணாலும் வந்து பார்க்குறாங்க. நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோங்கிறத, பண்ண பொருட்களை வந்து அவங்களே பார்த்து வாங்கிட்டு போகிறாங்க. அவங்களோட விருப்பங்கள் நம்மக்கிட்ட வந்து ஃப்ரீயாக ஷேர் பண்ணிக்கிறாங்க. சில ஐடியாஸ் அவங்களும் வெளியில் போயிட்டு மற்ற ஃபார்ம்ஸை பார்த்துட்டு வந்து நம்மக்கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணி இப்படி நீங்கள் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சில மழை காலங்களில் நாங்கள் வந்து கொஞ்சம் தோண்ட போய் உட்காந்துருப்போம், எதுவும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் அவங்க வந்து ஐடியாஸ் கொடுப்பாங்க, இந்த மாதிரி பண்ணலாம் அந்த மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு கருத்தியலுக்குள்ளே தான் நாங்கள் வந்து அதிகம் டிஸ்கஷன் போயிட்டுருக்கோம் எங்களுக்குள்ளே. ஸோ அப்படி வந்த விஷயம் தான் வந்து ஃபுட் அப்படிங்கிறதும் எங்களுக்கு. ஸோ இவ்வளோதான் கொடுத்துட்டீங்க, வீட்டில் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது எங்களுக்கு களத்தில் எங்க கூட ஹெல்ப் பண்ணுவாங்க, வந்து களை எடுக்கிறதுக்கு வருவாங்க. அப்போ வந்து எங்க கூட சாப்பிடுவாங்க. வீட்டில் நிறைய பேர் வருவாங்க, தன்னார்வலராட்டு வருவாங்க, பொருள் வாங்க வருவாங்க. வந்துட்டு குழந்தைங்களுக்கு கூப்பிட்டு வந்திருக்காது, வேலை இருக்குதா சொல்லுங்கள், எங்கள் குழந்தைங்களுக்கு வேலை செய்யட்டும், இதெல்லாம் என்னன்னே தெரியாமல் இருக்குது. கத்திரிக்காய்லாம் கேட்டிங்கன்னா மரத்தில் காய்க்குதான்னு கேட்பாங்க என் குழந்தைங்க. இங்கே வந்து பார்க்கும்போது லைவாக அவங்க கூட வேலை செய்யும்போது அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க, எப்படி பூத்து எப்படி அழகாக அது காய்க்குது, எப்படி நம்ம சாப்பிட்றோம், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எப்படி வருதுங்கிறத லைவாக அவங்களால பார்க்க முடியுது இல்லையாங்க. அதனால் நல்லா கனெக்ட் பண்ணிக்குவாங்க எங்க கூட. அப்படி கேட்கும்போது நம்ம வீட்டில் சாப்பிட்ற சாப்பாடு வந்து அவங்க வீட்டில் சாப்பிட்றதோ இல்லை வெளியில் போய் சாப்பிடும்போதோ அந்த சாப்பாடோட டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்ப்பாங்க இல்லையா? அப்படி கேட்டாங்க, இன்றைக்கி நீங்கள் செய்கிற சாப்பாடை கொஞ்சம் நீங்கள் என்ன ஃபேன்சியாலாம் செய்ய வேண்டாம், நீங்கள் என்ன வீட்டில் செய்கிறீங்களோ அதை எங்களுக்கும் கொடுக்கலாம்ல, எங்களால் முடியாத டைமில் நாங்கள் யூஸ் பண்ணிக்குவோம்ல, நாங்கள் வெளியில் எங்கேயா போகிறோம், இல்லை வந்து மீட்டிங்ஸில் அட்டன் பண்ணிட்டு இருப்போம், நாங்கள் எங்களால் ஃபுட்டு கொடுக்க முடியாது, அந்த மாதிரி டைமில் வந்து நாங்கள் வந்து உங்கள்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம் இல்லையா, உங்களால் முடிஞ்சதை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லை ஏதாவது ஒரு நாள் எங்களுக்காக ஒதுக்குங்க, உங்கள் தோட்டத்தில் கொஞ்சம் இடம் கொடுங்க, நாங்கள் உங்கள் கூட வந்து வேலை செஞ்சுட்டு உங்கள் அங்கேயே உட்காந்து உங்கள் கூடயே சாப்பிட்டு வந்துடுவோம், வாழை இலையில சிம்பிளான சாப்பாடு எங்களுக்கு அது போதும், வீட்டு சாப்பாடு போதும் அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. கொஞ்ச நாள் கொஞ்சம் தயக்கம் இருந்துச்சு, நம்மளால் முடியுமா அப்படின்ட்டு. ஒரு சில நேரத்தில் வந்து ரொம்ப நெருக்கமான மக்கள் கேட்கும்போது நம்மளால் அதை தவிர்க்க முடியாமல் பண்ண ஆரம்பிச்சது தான் அது. இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு வந்து இன்றைக்கி வந்து சாப்பாடாக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி எங்களுக்கு சாப்பாடாக செஞ்சு கொடுத்துட்ருக்கிறது வந்து எனக்கும் என்னோடய மனைவியை விட என் கூட வந்து என்னோடய மாமியார் இருக்காங்க. அவங்களோட கைப்பக்குவம் தான். எப்பயுமே நம்ம வீட்டில் வந்து அம்மா அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருக்கவங்க தான் வந்து நம்ம வீட்டை அலங்கரிக்கிறவங்களே. ஸோ எங்கேயும் அப்படி தான் நாங்கள் எங்களோட அந்த சமையலறை, அந்த சப்ஜெக்ட் ப்ளஸ் இந்த பொடி ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து அப்புறம் ஊறுகாய் இதெல்லாம் வந்து அவங்களோட கைவண்ணம் தாங்க. ஸோ எப்பயுமே நம்ம குடும்பத்தில் நம்மளோட அப்பா அம்மா அவங்க வந்து ரொம்ப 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 முக்கியமானவங்க. அவங்க வந்து என்னதான் நமக்கும் அவங்களுக்கான அந்த ஜென்ரேஷன் கேப் இருந்தாலும் அவங்களோட டைரக்ஷன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டு போகும்போது எப்பயும் நம்ம ஃபெயில் ஆக மாட்டோம். எப்பயுமே அவங்க நினைக்கிறது வந்து நம்ம பையன் வந்து எங்கேயும் விழுந்துடக்கூடாது, அடிபட்டுறக்கூடாது, இப்படி தான் நினைப்பாங்க. நமக்கு வந்து வந்து அவங்க தடுத்து பேசுகிறாங்க அந்த மாதிரி தான் தோணும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா எங்கள் கூட வந்து எங்களுக்கு பக்கபலமாக இன்றைக்கி கூடயே வந்து சப்போர்ட் பண்ணுறது வந்து என்னோடய மாமியார். இவங்க எங்கள் கூடவே இருந்து எங்களோட அன்றாட விஷயங்களை வந்து மேற்பார்வையாளர்னு சொல்லலாம். இவங்களை எங்களை வழி நடத்துறது, நாங்கள் செய்கிற சின்ன சின்ன தப்புகளை வந்து கரெக்ட் பண்ணுறதெல்லாம் இவங்க பண்ணுவாங்க. இதே மாதிரி என்னோடய அப்பா அம்மா பார்த்திங்கன்னா எங்கள் கூட இல்லை, ஆனால் அவங்க வளர்த்தது அவங்கள பார்த்து தான் நான் வளர்ந்து வந்தேன். ஸோ இன்றைக்கி நான் ஆழமாக இன்றைக்கி வந்து இதுக்குள்ளே இறங்கி இந்த வாழ்க்கை முறைக்குள்ள நம்ம வரணும் அப்படின்னா எனக்கான புரிதல்கள் இப்படி தான் நம்ம போகணும் லைஃப்பில் அப்படிங்கிற எத்திக்ஸ் இதெல்லாம் சொல்லிக் கொடுத்தது எல்லாமே வளர்த்தது எல்லாமே அவங்க தான். ஸோ அப்பப்போ அவங்க வந்துட்டு போவாங்க. வரும்போது எல்லாமே நான் என்ன பண்ணிட்டு இருக்கேங்கிறத உள்வாங்கி வாங்கிட்டு இந்த இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லி நிறைய டிப்ஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி நான் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேன்னா அப்படிங்கிறத அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருப்பாங்க. நமக்கு ஒரு சில நேரத்தில் வந்து என்னடா தொல்லை பண்ணுறாங்க கூட தோணும். பட் ஸ்டில் அந்த விஷயங்களுக்கெல்லாம் மதிப்பு கொடுத்ததுனால தான் இன்றைக்கும் வந்து நம்ம வந்து இந்த சமுதாயத்தில் எல்லாத்தோடய கொஞ்சம் இணக்கமாக ஒரு மரியாதையோடு நம்ம வந்து வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கோம்னா அது வந்து முக்கியமான காரணம் நம்மளோட பெற்றவங்க தான். ஸோ இது எல்லாம் தாண்டி இன்றைக்கி சமூகத்தில் ஒரு யாருனே தெரியாத நபர்கள் நம்மளை யார் நம்ம அப்படிங்கிற உள்வாங்கிட்டு நம்ம கூட பழகும்போது சரி நம்மளோட எண்ணங்களுக்கு உயிர் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட நமக்கு சப்போர்ட் பண்ணி இன்றைக்கி இவ்வளோ தூரம் நம்ம வந்து நிற்கிறோம், இன்றைக்கி இங்கே பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணமான ரெண்டு பேர் இருக்காங்க லைஃப்பில். அவங்கள கண்டிப்பாக அந்த இடத்துல நான் பதிவு பண்ணலைன்னா அது வந்து நல்லா இருக்காது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் எனக்கு. ஸோ சரஸ்வதி அம்மா, அப்புறம் அவங்களோட தம்பி மோகன், சங்கீதா அக்கா, இவங்க வந்து எங்கள் லைஃப்பில் வந்து இன்றைக்கி இந்த ஸ்டேஜ் இன்றைக்கி நாங்கள் நின்றுட்டு இருக்கிற இடத்துக்கு வந்து முக்கியமான காரணம் அவங்க தான். இன்றைக்கி இந்த இடமும் இன்றைக்கி நம்ம இயங்கிட்டு இருக்க விஷயமும் இன்றைக்கி நாங்கள் பண்ணிகிட்டு இருக்க விஷயங்கள் இது எல்லாமே வந்து எங்களுக்கு உயிர் கொடுத்தவங்களே அவங்க தான் சொல்லணுன்னா. எங்கள் எண்ணங்களை உயிர் எக்ஸ்பிரஸ் பண்ண அவங்ககிட்ட அவங்க வந்து சரி என்கிட்ட கொஞ்சம் இடம் இருக்காது, ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி தான் முதல்ல ஆரம்பித்தாங்க. ஸோ அங்கேருந்து தான் எங்களோட பயணமே ஆரம்பிச்சது. ஸோ லைஃப்பை வந்து அந்த ஐடி இண்டஸ்ட்ரியோடு முடிச்சுட்டு திருப்பி வந்துட்டு ஜீரோவில் தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது எங்கள் கூட இருந்து இப்படி தான் போகணும், இது இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தது அவங்க தான். ஸோ பிஸ்னஸ் அப்படின்னா என்னன்னே தெரியாது எங்களுக்கு. ஸோ வந்து இன்றைக்கி பண்ணிட்டுருக்க விவசாயத்தை வந்து ஒரு எத்திக்கல் பிஸ்னஸாக ஒரு சோஷியல் என்டர்பிரினர்ஷிப் மாதிரி நம்ம பண்ணணும்னா இதெல்லாம் நீ ஃபாலோ பண்ணணும், அப்போ தான் நீ வந்து நீ நினைக்கிற விஷயங்களை வந்து நியாயமாக அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும் உன்னால் அப்படின்னு நான் சொல்லிக் கொடுத்தது அவங்க தான். இந்த மாதிரி விஷயங்களை தனித்தனியாக அங்கங்கே செஞ்சுட்டு இருக்கிறத விட நம்ம வந்து ஒன்றா சேர்ந்து செய்யும்போது மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ரீச் இருக்கும்போது நம்மளால் நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயத்தை நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்க முடியும்னு நினைக்கிறேன். அடுத்த சமுதாயத்துக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு உந்துதலாகவும் ஒரு நம்பிக்கையை கொடுக்குற விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.